ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாத valarpirai Panchami பற்றி தான் பார்க்க போகிறோம். Varahi amman valipadu பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்னைக்கு வற்றாத செல்வங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு, ஐஸ்வர்யம் பெறுகிறதுக்கு ஒரு எளிமையான வழிபாடை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய தாய் உள்ளம் கொண்டவள் தான் Varahi தாய். அவங்கள பார்த்தாலே போதும் தோல்வி தோற்று போகும்னு சொல்லுவாங்க. மண்ணுக்கு சொந்தக்காரியாக திகழ்பவள். அதனால விவசாய நிலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு சொன்னாலும் நம்ம Varahi அன்னையை நினைச்சு வழிபடலாம். Varahi அன்னையை நினைச்சு வழிபடுறதுக்கு உகந்த திதின்னு பார்த்தோம் அப்படின்னா Panchami tithi. அதுவும் valarpirai Panchami திதியில வழிபட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் அதாவது எது எது வளரணுமோ, அதாவது நமக்கு பணம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை சொத்து பெருகணும், ஆரோக்கியம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த valarpirai Panchami திதிகளில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நம்ம வாழ்க்கை போகும். பக்தியோட நம்ம வழிபாடு செய்தால் கேட்கும் வரங்களை எல்லாம் வாரி வழங்கி விடுவார் Varahi அன்னை. இப்போ Panchami திதியில Varahi அன்னையை எப்படி வழிபடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம காலையில ஒரு நேரம் குளிச்சிருந்தாலும் இந்த பூஜையை செய்யும் போது கண்டிப்பா ஒரு தடவை திரும்பவும் குளிச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். வீட்டில் Varahi அன்னையோட படம் இருந்தது அப்படின்னா, திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை காலையிலேயே தொடச்சிட்டு நம்ம மாலை நேரத்தில் அந்த படத்தை தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அப்படி Varahi அன்னை படம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதாவது மஞ்சள் தூள் அதை ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூளை கொஞ்சம் பன்னீர் சேர்த்து விநாயகர் மாதிரி, நம்ம விநாயகர் மஞ்சள் விநாயகர் பிடிப்போம்ல அதே மாதிரி பிடிச்சு அதை Varahi அன்னையா நினைச்சு வழிபடலாம். பன்னீர் இல்லைன்னா நம்ம கொஞ்சம் வாசனை, அதாவது ஜவ்வாது தண்ணியில கொஞ்சம் போட்டுட்டு, இல்லை ஏதாவது ஒரு வாசனை பொருளை தண்ணியில போட்டுட்டு அதை வச்சு கூட நம்ம மஞ்சள் விநாயகர் பிடிக்கிறது மிகவும் சிறப்பு. இதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு சிகப்பு கலர் பூக்கள்ல நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அதாவது நம்ம இந்த வழிபாடை பண்றதுக்கு இன்னொரு பொருள் முக்கியமா தேவை. அது என்ன அப்படின்னா வெட்டி வேர். வெற்றி வேர் வெட்டி வேர் வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பண வசியம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த வெட்டி வேருக்கு. நம்மளோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த வெட்டி வேர் அந்த வாசனை பொருள், நல்ல ஒரு வாசனை கொடுக்கக்கூடியது வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அதனாலதான் இதை வெட்டி வேரை அன்னைக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க, அந்த மஞ்சள் விநாயகருக்கு முன்னாடி. அதோட சேர்த்து ஒரு 3 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நம்ம அந்த வெட்டி வேருக்கு மேல வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்துல உள்ள வெட்டி வேருக்கு மேல 3 ரூபாய் நாணயங்கள், அதாவது 1 ரூபாய் நாணயம் 3 நாணயத்தை அதில் வச்சுக்கோங்க. பூஜைக்கு ரெடியாக எடுத்து வச்சாரு அன்னைக்கு பிரசாதமாக நம்ம Varahi அன்னைக்கு பிரசாதமாக கிழங்கு வகைகள் ஏதாவது வந்து நம்ம படைக்கலாம். மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இல்லை ஒரு உருளைக்கிழங்காவது நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு பானகம், அதாவது நம்ம பானக்கரம் சொல்லுவோம்ல, அந்த பானக்கரம் கூட நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். வெட்டி வேருக்கு மேலே 3 1 ரூபாய் நாணயங்களை வைத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம Varahi அன்னையை நினச்சி 27 முறை நம்ம ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஜெய் Varahi தாயே நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை 27 முறை நம்ம மனதார சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கற்பூரம் காமிச்சு, கற்பூர ஆரத்தி காமிச்சு நம்மளோட பூஜையை நிறைவு பண்ணிக்கணும். பூஜை நிறைவு அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த பூஜை அறையில உட்காந்துட்டு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து, அதாவது பண கஷ்டமோ இல்லை மன கஷ்டமோ, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதுல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மனம் உருகி வேண்டுதலை நம்ம Varahi அன்னையின் தாயோட பாதங்களை நம்ம வைக்கணும். இப்போ நல்லபடியாக பூஜை நடைபெறஞ்சதுக்கப்புறம் அந்த நம்ம வச்சிருக்க நெய்வேத்திய பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதில் வச்சிருக்க வெட்டி வேரை நம்ம எடுத்து என்ன பண்ணணும், நம்ம அன்னைக்கு நைட்டு ஒரு கிண்ணத்துல அந்த வெட்டி வேரை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. அந்த 3 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து நம்ம வீட்டில் நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கணும். இப்போ அந்த 3 1 ரூபாய் நாணயங்களை நம்ம பீரோவில் வச்சிருந்ததை எடுத்து 3 நாளைக்கு அப்புறம் எடுத்து நம்ம செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். தண்ணியில, அதாவது இரவு தண்ணியில போட்டு வச்சிருந்த அந்த வெட்டி வேரை எடுத்து நம்ம அந்த வெட்டி வேரை எடுத்து கீழே போட்டுடலாம். பூஜை பொருள்கள் சேர்க்கிற பழைய பொருள், வேஸ்டான பொருள்ல சேர்க்கறதுல போட்டுடலாம். அடுத்து அந்த தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் தீர்த்தமாக நம்ம குடிச்சிக்கலாம், நோய் நொடி தீர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி உடல் வெப்பம் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தணிகிறதுக்கு இந்த வெட்டி வேர் ரொம்ப நல்லது. அதை கொஞ்சம் குடிச்சிட்டு நம்ம நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற நிலத்தை நம்ம பிரச்சனையாக உள்ள நிலத்துல தெளிக்கவும் செய்யலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிற வாங்கி போட்ட நம்ம மனையிலையும் இந்த நீரை தெளிச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் சரி, அந்த நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி நமக்கு தீரும். இல்லை வீட்டை சுற்றி வெளியிலையும் தெளிக்கலாம். இப்போ வந்து மீதி இருக்க தண்ணியை கால்படாத இடங்களை நம்ம ஊற்றிடலாம். இப்போ வழிபாட்டுக்கு உகந்த நேரமும் நம்ம panchami tithi தொடங்குற நாளும் பார்த்துக்கலாம். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை panchami பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு இணைஞ்சு வருது. திதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 22ஆம் தேதி ஆனி 7ஆம் தேதி மாலை வந்து 5:28க்கு தொடங்குது. அதனால நம்ம ஜூன் 22ஆம் தேதியும் நம்ம panchami வழிபாடு பண்ணலாம். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா panchami tithi முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 23 அன்றைய தினம் 7:54 வரைக்கும் நமக்கு இரவு இருக்கு. அந்த நேரத்துலையும் நம்ம வழிபாடு பண்ணலாம். அதாவது ஜூன் 22ஆம் தேதி மாலை வந்து 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நம்ம இந்த வழிபாடை பண்ணலாம். அதை ஜூன் 23ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மாலை 6 மணிலேருந்து 7:40க்குள்ளே நம்ம பூஜையை முடிச்சுக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாள், அதாவது ஜூன் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அந்த நாளில் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள், அதாவது நம்ம குங்குமம் எடுத்துட்டு அந்த குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா அந்த 27 முறை மந்திரம் சொல்லும்போது கொஞ்சம் குங்குமத்தை எடுத்துட்டு அந்த Varahi எண்ணெய் வெற்றிலையில அந்த கொஞ்சம் குங்குமத்தை நீங்கள் போட்டு அந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா நமக்கு வெள்ளிக்கிழமையோடு வர்றதுனால இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் கொடுக்கும் நமக்கு. இந்த சிறிய பூஜை பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில பெரிய அளவில் நன்மைகளை தேடித்தரும். ஓம் Varahi அன்னையே போற்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.